என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காவாதூர், முன்னுத்திக்குப்பம் ஆகிய பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் க.சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காவாதூர், முன்னித்துக்குப்பம் ஆகிய பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் குமார், ஜோதிலிங்கம் ஆகிய தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமுக்கு சிறப்பழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ, ஒன்றிய கழக செயலாளர் பொன் சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் நாற்பத்தி ஆறு வகையான சேவை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.